மத்தவங்க கூட ரொம்ப ஈஸியா பழகணும், அவங்க மனசை ஜெயிக்கணும்னு ஆசைப்படுறீங்களா? அப்போ நீங்க சரியான இடத்துக்கு தான் வந்திருக்கீங்க. டேல் கார்னகியோட How to Win Friends and Influence People இந்த புத்தகம் பல வருஷமா இதுக்கு தான் வழிகாட்டிட்டு இருக்கு. வாங்க, அடுத்த 5 நிமிஷத்துல இதுல இருக்கிற ரொம்பவே பவர்ஃபுல்லான பாடங்களை வேகமா பாத்தரலாம். எப்பவாவது யோசிச்சிருக்கீங்களா, ஏன் சில சமயம் நாம மத்தவங்க கிட்ட சரியா கனெக்ட் ஆக முடியல? நம்மளோட இன்டராக்ஷன்ஸ் ஏன் சொதப்புது? ஆச்சரியமான விஷயம் என்ன தெரியுமா? பிரச்சனை நம்ம மேல இல்ல, நம்மளோட இயல்பான குணங்கள் மேல தான் இருக்காம். ஆமா, நாம ரொம்ப இயல்பா செய்யற சில விஷயங்கள் தான் நல்ல உறவுகள் வளர தடையா நிக்குது. இப்ப பாருங்க, நம்ம இயல்புக்கும் கார்னகி சொல்ற வழிமுறைக்கும் இருக்கிற வித்தியாசத்தை. நாம என்ன பண்ணுவோம்? டக்குன்னு ஒருத்தரை குறை சொல்லுவோம். ஆனா கார்னகி என்ன சொல்றாரு? முதல்ல அவங்கள புரிஞ்சுக்கோங்கன்னு சொல்றாரு. நாம விவாதம் பண்ணுவோம், ஆனா அவரோ பாராட்ட சொல்றாரு. பாத்தீங்களா, இந்த ஒரு சின்ன மைண்ட் செட் ஷிஃப்ட், இதுதான் வெற்றிகரமான உறவுகளுக்கான சாவி. சரி, இந்த மைண்ட் செட் ஷிஃப்டை எப்படி கொண்டு வர்றது? அதுக்கு கார்னகி சில ரொம்ப முக்கியமான அடிப்படை விதிகளை சொல்றாரு. இதுதான் மக்களை ஹேண்டில் பண்றதுக்கான ஃபவுண்டேஷன். முத மற்றும் மிக முக்கியமான ரூல், என்ன ஆனாலும் சரி, மத்தவங்கள குறை சொல்லாதீங்க, கண்டனம் பண்ணாதீங்க. ஏன் தெரியுமா? நாம ஒருத்தரை குறை சொன்னா போதும், அவங்க உடனே ஒரு டிஃபென்ஸ் மோடுக்கு போயிடுவாங்க, ஒரு கவசம் போட்டுக்கிட்ட மாதிரி. அது அவங்களோட தன்மானத்தை காயப்படுத்தி நமக்கும் அவங்களுக்கும் நடுவுல ஒரு கண்ணுக்கு தெரியாத சுவரை எழுப்பிடும். இதனால எந்த மாற்றமும் வராது. கடைசியில மிஞ்சுறது கசப்பு மட்டும்தான். இதுக்கு ஒரு நிஜ சம்பவத்தையே பார்த்தரலாம். ரொம்பவே பவர்ஃபுல்லான கதை இது. பாப் ஹூவர்னு ஒரு ஃபேமஸான பைலட் ஒரு ஏர் ஷோ முடிச்சிட்டு திரும்பி வந்துட்டு இருக்காரு. திடீர்னு நடுவானத்துல அவரோட விமானத்தோட 2 இன்ஜினும் நின்னு போச்சு. நினைச்சு பாருங்க அந்த நிலைமைய. யோசிச்சு பாருங்க, பிளேன் டேமேஜ், உள்ள 3 பேர் உயிர் ஆபத்துல. இதுக்கு காரணமான அந்த மெக்கானிக் கீழே பயத்துல நடுங்கிட்டு இருக்காரு. அந்த இடத்துல நீங்க ஹூவரா இருந்தா என்ன சொல்லிருப்பீங்க? அந்த மெக்கானிக் என்ன பண்ணிருப்பீங்க? நம்ப முடியுதா? ஹூவர் ஒரு வார்த்தை கூட அவரை திட்டல. அதுக்கு பதிலா அவர் சொன்ன வார்த்தைகள் இதான். தன் நம்பிக்கை இன்னும் இருக்குன்னு காட்டுறதுக்காக இப்படி செஞ்சாரு. அந்த ஒரு செயல் அந்த மெக்கானிக்கோட வாழ்க்கையே மாத்திடுச்சு. விமர்சனத்தை விட கருணைக்கு எவ்வளவு சக்தி இருக்குன்னு பாத்தீங்களா? இதுதான் அதுக்கு ஒரு சூப்பர் உதாரணம். கார்னகியோட இந்த புழு வெர்சஸ் சீஸ் கேக் ஐடியா ரொம்ப முக்கியம். சிம்பிளா சொல்லணும்னா, நீங்க மீன் பிடிக்க போறீங்க. உங்களுக்கு சீஸ் கேக் ரொம்ப பிடிக்கும்னு தூண்டில சீஸ் கேக்கை மாட்டினா மீன் சிக்குமா? சிக்காது. மீனுக்கு புழுதான் பிடிக்கும், அதை தான் மாட்டணும். மனுஷங்களும் அப்படிதான். உங்களுக்கு என்ன வேணும்னு பேசாதீங்க, அவங்களுக்கு என்ன வேணும்னு கண்டுபிடிச்சு அதை பத்தி பேசுங்க. அவ்வளவுதான். சரி, அவங்களுக்கு என்ன வேணும்னு பேச ஆரம்பிச்சா மட்டும் போதுமா? இல்ல. அடுத்த ஸ்டெப் என்னன்னா, மத்தவங்க உங்களை மனசார உண்மையா விரும்ப வைக்கணும். அதுக்கு சில சிம்பிளான ஆனா பவர்ஃபுல்லான வழிகள் இருக்கு. வாங்க பார்க்கலாம்.
ஒரு நிமிஷம் யோசிங்க, யாராவது உங்க பேரை சொல்லி கூப்பிட்டா எவ்வளோ சந்தோஷமா இருக்கு. அது ஏன்னா ஒருத்தரோட பேரு அவங்களுக்கு இந்த உலகத்திலேயே கேட்கறதுல ரொம்ப இனிமையான ஒரு சத்தம். நீங்க அவங்க பேரை யூஸ் பண்ணும்போது நீங்க அவங்கள மதிக்கிறீங்க, அவங்களுக்கு உங்களுக்கு முக்கியம்னு சொல்றீங்க. பேரை ஞாபகம் வச்சுக்க ஒரு சிம்பிள் 3 ஸ்டெப் ஃபார்முலா இருக்கு. 1, ஒருத்தர் பேரை சொல்லும்போது ஃபுல் ஃபோக்கஸோட கவனிங்க. 2, பேசும்போது அந்த பேரை ஒரு தடவையாவது யூஸ் பண்ணுங்க. உதாரணத்துக்கு நீங்க சொல்றது கரெக்ட் ராம் அப்படின்னு. 3, அந்த பேரை அவங்கள பத்தின ஒரு விஷயத்தோட மனசுல லிங்க் பண்ணிக்கோங்க. அவ்வளவுதான். ஒரு சூப்பரான கான்வர்சேஷனலிஸ்டா ஆகணுமா? அப்போ கம்மியா பேசுங்க, நிறைய கேளுங்க. கார்னெகி ஒரு பார்ட்டில ஒரு தாவரவியல் நிபுணரை சந்திக்கிறாரு. பல மணி நேரம் கார்னெகி வாயே திறக்கல. அந்த நிபுணர் பேசுறத மட்டும் ரொம்ப ஆர்வமா கேட்டுட்டே இருந்தாரு. பார்ட்டி முடிஞ்சதும் அந்த நிபுணர் எல்லார்கிட்டயும் என்ன சொன்னார் தெரியுமா? கார்னெகி ஒரு அற்புதமான பேச்சாளர்னு. பாத்தீங்களா, சீக்கிரட்டே பேசுறதுல இல்ல, கேக்குறதுல தான் இருக்கு. ஓகே, இப்ப மத்தவங்களுக்கு உங்களை பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அடுத்த கட்டம் அவங்க மனச மாத்துறது. ஆனா அவங்களுக்கு எந்த கஷ்டமும் கொடுக்காம. அது எப்படி ரொம்ப ஸ்மார்ட்டா நளினமா செய்யறதுன்னு பார்க்கலாம். இது கேட்க கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கலாம். ஆனா உண்மையிலேயே ஒரு விவாதத்துல ஜெயிக்கிறதுக்கு ஒரே வழி அந்த விவாதத்தை தவிர்க்கிறது தான். ஏன்? ஏன்னா நீங்க உங்க பாயிண்ட்டை ப்ரூவ் பண்ணி ஜெயிக்கலாம். ஆனா அந்த மனுஷனோட நல்ல எண்ணத்தை இழந்துடுவீங்க. கடைசியில பார்த்தா அது ஒரு தோல்விதான் இல்லையா? ஒருத்தர்கிட்ட நேரா போய் நீங்க சொல்றது தப்புன்னு சொன்னா அது அவங்க ஐடியா மேல நீங்க போர் தொடுக்கிற மாதிரி. அது அவங்களோட ஈகோவை டைரக்டா அட்டாக் பண்ணும். உடனே அவங்க என்ன பண்ணுவாங்க? அவங்க சொன்னதை ஒரு கோட்டை மாதிரி பாதுகாக்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்புறம் அவங்க மனசை மாத்துறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இந்த கதையை பாருங்களேன். ஒருத்தர் புதுசா கர்டன் வாங்குறாரு. ஒரு ஃப்ரெண்டு வந்து ஐயோ ரொம்ப காஸ்ட்லியா வாங்கி ஏமாந்துட்டேன்னு சொல்றாரு. உடனே வாங்கினவருக்கு கோபம் வந்துடுது, டிஃபெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. ஆனா இன்னொரு ஃப்ரெண்டு வந்து வாவ் என்ன ஒரு அழகான கர்டன்னு பாராட்டுறாரு. உடனே வாங்கினவரே ஆமா, ஆனா கொஞ்சம் ஓவர் பிரைஸ் கொடுத்துட்டேன்னு தோணுதுன்னு அவரே ஒத்துக்கிட்டாரு. பாருங்க, ஒரே விஷயம்தான், ஆனா அணுகுமுறை எவ்வளோ பெரிய வித்தியாசத்தை உருவாக்குது. வெறும் டேட்டாலையும் ஃபேக்ட்ஸையும் சொன்னா அது ரொம்ப போர். உங்க ஐடியாஸ்க்கு உயிர் கொடுக்கணும், அதை நாடகமாக்கணும். ஸ்டீவ் ஜாப்ஸ் ஐபேடை லான்ச் பண்ணும்போது இதுல 5 GB storage இருக்குன்னு சொல்லல. அவர் என்ன சொன்னாரு? உங்க பாக்கெட்ல 1000 பாட்டுன்னு சொன்னாரு. அந்த ஒரு வரி தான் உலகத்தையே மாத்துச்சு. அடுத்த தடவை ஒருத்தரோட தப்ப சுட்டி காட்டணும்னா இந்த டெக்னிக்கை யூஸ் பண்ணுங்க. நேரா விஷயத்துக்கு போகாம, தெரியுமா நான் கூட ஆரம்பத்துல இதே மாதிரி ஒரு தப்பு பண்ணியிருக்கேன்னு ஆரம்பிங்க. முதல்ல நம்ம தப்ப நாமளே ஒத்துக்கும் போது மத்தவங்க நம்ம சொல்ற அட்வைஸை கேட்கறதுக்கு தயாரா இருப்பாங்க. சரி, இவ்ளோ ரூல்ஸ், கதைகள், டெக்னிக்ஸ் எல்லாம் பார்த்துட்டோம். ஆனா இது எல்லாமே ஒரே ஒரு சக்தி வாய்ந்த மைய கருத்து சுத்தி தான் இருக்கு. இந்த புத்தகத்தோட மொத்த சாராம்சமே அதுதான். அது என்னன்னு பார்க்கலாமா? எமர்சனோட இந்த மேற்கோள் ரொம்ப ஆழமானது. இதோட அர்த்தம் என்னன்னா, நாம சந்திக்கிற ஒவ்வொருத்தரும் ஏதோ ஒரு விஷயத்துல நம்மளை விட பெட்டரா இருப்பாங்க. அவங்க கிட்ட இருந்து நாம கத்துக்க கண்டிப்பா ஒரு விஷயம் இருக்கும். இந்த ஒரு எண்ணத்தோட நாம பழக ஆரம்பிச்சா போதும், உண்மையான மரியாதை, உண்மையான பாராட்டு எல்லாமே தானா வரும்.
அப்போ மொத்தத்துல இந்த எல்லா கொள்கைகளும் ஒரே ஒரு விஷயத்துல தான் வந்து முடியுது. அது என்னன்னா, மத்தவங்கள முக்கியமானவங்களா உணர வைங்க. அதையும் மனசார உண்மையா செய்யுங்க. அவ்வளவுதான். பாராட்டு, அவங்க பேரை சொல்றது, அவங்க பேசுறத கேட்கறது, இது எல்லாத்தோட நோக்கமும் இது ஒண்ணுதான். ஒவ்வொரு மனுஷனுக்கும் உள்ளுக்குள்ள இருக்கிற அந்த ஆழமான ஏக்கத்தை பூர்த்தி செய்யறது. ஆனா இதெல்லாம் வெறும் தியரியா கேட்டுட்டு போறதுல அர்த்தம் இல்ல. அதனால உங்களுக்காக ஒரு சின்ன சேலஞ்சு. இன்னைக்கு ஒரே ஒருத்தரை, ஜஸ்ட் ஒருத்தரை அவங்க உண்மையிலேயே முக்கியமானவங்கன்னு நீங்க உணர வைங்க. உங்க பேச்சாலேயோ செயலாலேயோ எப்படி வேணாலும் இருக்கலாம். அது யாரு? உங்க கூட வேலை பார்க்கறவரா? உங்க ஃப்ரெண்டா? இல்ல உங்க வீட்ல இருக்கிறவங்களா? யோசிச்சு பாருங்க. அந்த ஒரு சின்ன செயல் உங்க உறவுகள்ல எவ்ளோ பெரிய மாற்றத்தை கொண்டு வர முடியும்னு. நீங்க யாரை தேர்ந்தெடுக்க போறீங்க?